இப்ப அண்மை காலமா போகிற பாக்குறோம், ஒரு நாகரீகமற்ற ஒரு பொது அஹ் கருத்துரை நிகழ்ச்சிகள் தான் நடக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. நிறைய வந்து நியூசன்ஸ் வந்து நடக்குது. அஹ் செருப்பு வீசுறதா இருக்கட்டும், மத்தவங்கள ஒருத்தவங்க அடிச்சுக்கிறதா இருக்கட்டும், நாற்காலியை தூக்கி வீசுறதா இருக்கட்டும், போற போக்குல பேசிட்டு போறது, மேடை பேச்சாளர்களை பேசவே விடாம நடு நடுவுல இடையூறு கொடுக்கறது. அது அங்க இருக்கிறவங்க விவாதம் பண்றதுக்கு தான் வராங்க. ஒரு கட்சி இன்னொரு கட்சி மேல விமர்சனங்கள் வைக்கிறது, அந்த விமர்சனத்தை தகர்த்துறதுக்காகவும் பேசுறதுக்காகவும் தான் வராங்க. அதை விட்டு ஆடியன்ஸ் இன்டராக்ட் பண்றது, இதெல்லாமே வந்து என்ன ஆகுது அப்படின்னா ஒரு ஒரு அநாகரிகத்தை வந்து ஆஹ் வழி நடத்துற மாதிரி நமக்கு தெரியுது. அது ரொம்ப தலைக்கு மேல ஏறினதுதான் நேற்றைய நிகழ்ச்சி கிளிட்ஸ்ல நடந்தது அப்படின்னு நான் நான் பாக்குறேன். இவர் என்ன சொல்றாரு, என்னை பற்றி கூட நீங்க விவாத பொருளாக்குங்க, என்னை பற்றி கூட விமர்சிங்கன்னு சொல்றாரு. அப்படி அவரை பத்தி எனக்கு விமர்சனம் இருக்குங்க, அவர் இப்படிலாம் பேசியிருக்காருங்க அப்படிங்கிறத எடுத்து நாங்க பொதுவுல வச்சா, அப்படி பேசல அப்படின்னு ஏன் யாருமே அங்கிருந்து ஒரு கருத்தரங்கத்தை போட மாட்டீங்க? அதை விட்டுட்டு எந்த கூட்டத்துக்கு சாட்டை துரைமுருகன் வராரு, எந்த கூட்டத்துக்கு இடும்பாவனம் கார்த்தி வராரு, எந்த கூட்டத்துல நாம் தமிழர் கட்சி ஆட்கள் கலந்துக்கிறாங்க, யாரு யார் மூஞ்சில போய் செருப்படிக்கலாங்கிறத உங்க பெரியார் கத்து கொடுத்தாரா, உங்க ஈவேரா இதைத்தான் கத்து கொடுத்தாரா அப்படின்னு கேட்க வேண்டிய அவசியம் இருக்கு. இதுவரைக்கும் எதிர்பாராத அளவுக்கு மக்கள் மக்களின் எண்ணிக்கை இருக்கும். நீங்க சாதிகளுக்காக மாநாடு பார்த்திருப்பீங்க, மத மதங்களுக்காக பார்த்திருப்பீங்க, சினிமா பிரபலங்களுக்கு கூட பார்த்திருப்பீங்க. ஆனால் இவர்களுக்கெல்லாம் வந்த கூட்டங்கள் மாதிரி இல்லாம ஒரு குடையின் கீழ் நான் சொன்னது போல உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்கள் திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு நாம் தமிழர்களாக இத்தனை பேரா இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த உணர்வோட இனம் ஒன்றாக நிற்போம் அப்படிங்கிறத பறைசாற்றுவதற்காகவே இந்த மாநாட்டுல எல்லாரும் கண் கலங்கி திருப்பி ஆனந்த கண்ணீரோட வீட்டுக்கு போற அளவுக்கான ஒரு சூழல் ஏற்படும் அப்படிங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. இந்த மாநாட்டினுடைய வெற்றி என்பது நாம் தமிழர் கட்சிக்கான வெற்றி மட்டுமல்ல, அது ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கான வெற்றியாக அது கட்டாயம் உருவரும். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்கக்கூடிய மக்கள் இதுதான் சரி என்று நினைக்கும் வகையில இது நடக்கும் அப்படிங்கிறதுதான் என்னுடைய பார்வை.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் ஃபாத்திமா ஃபர்கான் அவர்கள். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க?
நல்லா இருக்கு. நேற்றைய தினம் ஒரு தனியார் ஊடகம் நடத்திய கருத்தரங்கத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பாக வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்கள் வந்து கலந்து கொண்டார். அவர் வந்து ஒரு விஷயத்தை, பெரியாரை பற்றிய ஒரு விஷயத்தை வந்து பேசும்போது அங்கே இருந்த தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் செருப்பை தூக்கி வீசியிருக்காங்க. அது வந்து தவெக சேர்ந்த நாஞ்சில் சம்பத் அவர் மீதும் வந்து பட்டிருக்கு. எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்த?
அதாவது ஆஹ் தமிழ்நாட்டுல வந்து எத்தனையோ அரசியல் நிகழ்ச்சிகளை நம்ம வந்து பார்த்திருக்கிறோம். அதிலும் இந்த ஊடக வளர்ச்சிக்கு பிறகு, இந்த டிஜிட்டல் யுகத்துக்கு பிறகு விவாதங்கள் என்பது ரொம்ப அதிகமாயிருச்சு. குறிப்பா சொல்ல போனா இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை விட சோசியல் மீடியாக்களுடைய இருப்பும் அதனுடைய பங்களிப்பும் அதிகமாயிட்டே வருது நம்மளால பார்க்க முடியுது. அப்படி இந்த தேர்தல் நெருங்க நெருங்க அவங்களும் இந்த மாதிரியான இந்த மற்ற அரசியல் கட்சிகள், எல்லா அரசியல் கட்சிகளும் ஒருங்கிணைந்து விவாதங்கள் நடத்துவது, இதெல்லாம் வந்து வரவேற்கத்தக்கது, ஊக்குவிக்கத்தக்கதுதான். ஆனால் இவங்க எல்லாருக்குமே ஒரு நார்ம்ஸ் இருக்குல்ல, ஜேர்னலிசம் நார்ம்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கு, மீடியா நார்ம்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கு, ஊடகத்துக்குன்னு ஒரு சட்ட விதிகள் இருக்கு. சிலது எழுதப்பட்டிருக்க விதிகள், சிலது எழுதப்படாத விதிகள் அப்படின்னு சொல்லலாம்.
எழுதப்படாத விதி
அது எப்படி கொண்டு போகணும், எப்படி நடத்தணும், எப்படி மாடரேட் பண்ணணும், எப்படி வந்து நிகழ்ச்சி பங்கேற்பாளர்களும் அவங்க கூட வர்றவங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணணுங்கிறதெல்லாம் எழுதப்படாத விதிக்குள்ள தான் வருது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா யார் வேணாலும் பங்கேற்பாளர்களுடைய விருந்தினர்கள் வரலாம் அப்படிங்கிற மாதிரி அரங்குல வச்சு நடத்துறாங்க. இப்ப வந்து ஒரு தந்தி தொலைக்காட்சியோ இல்லைன்னா ஒரு ஐபிசி மாதிரி நிகழ்ச்சிகளோ இல்லை கலாட்டா இந்த கிளிட்ஸ் போன்றதோ தனியார் ஊடகங்கள் வந்து நடத்தும் போது என்ன பண்றாங்க அப்படின்னா, வெளியில இருந்து யார் வேணாலும் வரலாம், கட்சியை சார்ந்தவர்கள் மட்டும் இல்லை யார் வேணாலும் வரலாம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு யார் எப்படி வருவாங்கன்னு தெரியாது.
ஊடகம்
அப்ப மாடரேட் பண்றவங்க அங்க சேஃப்டி இது எல்லாமே வச்சிருக்கணும். இப்ப போலீஸ் கா இப்ப தந்தியெல்லாம் பண்ணி பாத்தீங்கன்னா காவல்துறை வச்சிருக்கோம், மார்ஷல்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க, போலீஸ் மார்ஷல்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க, கொஞ்சம் தயார் நிலையிலேயே இருப்பாங்க.
காவலர்கள் உள்ள இருப்பாங்க,
நிறைய அசம்பாவிதங்கள் பிரச்சனைகள்லாம் நடந்தது நடந்து இருந்திருக்கிறது. ஆனால் இப்ப அண்மை காலமா போகிற பாக்குறோம், ஒரு நாகரீகமற்ற ஒரு பொது அஹ் கருத்துரை நிகழ்ச்சிகள் தான் நடக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. நிறைய வந்து நியூசன்ஸ் வந்து நடக்குது. அஹ் செருப்பு வீசுறதா இருக்கட்டும், மத்தவங்கள ஒருத்தவங்க அடிச்சுக்கிறதா இருக்கட்டும், நாற்காலியை தூக்கி வீசுறதா இருக்கட்டும், இது எதுவுமே வந்து தனிநபர் ஒழுக்கத்துக்குள்ள வர்றது கிடையாது.
கமெண்ட்ஸ் வர நம்ம கருத்து வைக்கும்போது கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணுவோம்.
ரொம்ப ரொம்ப நாராசமான ஆஹ் இந்த நீங்க சொல்ற மாதிரி கருத்துகள், இந்த கருத்துன்னு சொல்ல முடியாது, நாராசமா வர்றது எப்படி கருத்துன்னு சொல்றது, காமெண்ட்ஸ் நீங்க சொல்ற மாதிரி போற போக்குல பேசிட்டு போறது, மேடை பேச்சாளர்களை பேசவே விடாம நடு நடுவுல இடையூறு கொடுக்கறது, அது அங்க இருக்கிறவங்க விவாதம் பண்றதுக்கு தான் வராங்க. ஒரு கட்சி இன்னொரு கட்சி மேல விமர்சனங்கள் வைக்கிறது, அந்த விமர்சனத்தை தகர்த்துறதுக்காகவும் பேசுறதுக்காகவும் தான் வராங்க. அதை விட்டு ஆடியன்ஸ் இன்டராக்ட் பண்றது இதெல்லாமே வந்து என்ன ஆகுது அப்படின்னா ஒரு ஒரு அநாகரிகத்தை வந்து ஆஹ் வழி நடத்துற மாதிரி நமக்கு தெரியுது. அது ரொம்ப தலைக்கு மேல ஏறினது தான் நேற்றைய நிகழ்ச்சி கிளிட்ஸ்ல நடந்தது அப்படின்னு நான் நான் பாக்குறேன். தந்தை பெரியார் திராவிட கழகம் வந்து ஆஹ் ஐயா ஈவேரா பெரியார் அவர்களை வந்து ஒரு தலைவராக வைத்துக்கொண்டு ஆரம்பிச்சு அவங்கெல்லாம் கட்சி செயல்பாடுகள், இயக்க செயல்பாடுகள் நடத்திட்டு வர்றவங்க. ஈவேரா பெரியார் அவர்கள் என்ன போட்டுனாருங்கிறதே மொத்தம் மொத்தமா மறந்துட்டாங்களா? இல்ல யாருக்கும் கருத்து சுதந்திரம் என்பதே இல்ல, இது வந்து ஒரு சர்வாதிகார மாநிலம், சர்வாதிகார நாடு அப்படிங்கிறது அவங்க புரிஞ்சு புரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்ஸ்மேன்ஷிப்பாங்கிறத நம்ம கேட்க வேண்டிய கேள்வியா இருக்கு.
எதை மீன் பண்ணி சொல்றீங்க? ஈவேரா என்ன சொன்னாரு?
இப்ப நீங்க எல்லாருக்குமே அவங்க அவங்களுக்கு ஒருத்தவங்க மேல விமர்சிக்கிறதுக்கான தகுதி இருக்குல்ல. இவர் என்ன சொல்றாரு? என்னை பற்றி கூட நீங்க விவாத பொருளாக்குங்க, என்னை பற்றி கூட விமர்சிங்கன்னு சொல்றாரு. அப்படி அவரை பத்தி எனக்கு விமர்சனம் இருக்குங்க, அவர் இப்படிலாம் பேசியிருக்காருங்க அப்படிங்கறத எடுத்து நாங்க பொதுவுல வச்சா அப்படி பேசல அப்படின்னு ஏன் யாருமே அங்கிருந்து ஒரு கருத்தரங்கத்தை போட மாட்டீங்க? ஒரு கருத்தரங்கத்தை போட்டு நீங்க சொல்ற மாதிரி தமிழ் மொழி பிச்சை எடுக்கிறதுக்கு கூட லாய்க்கு இல்லைங்க அப்படிலாம் அவர் வந்து ஐயா ஈவேரா பெரியார் அவர்கள் சொல்லல அப்படின்னு அவர் சொல்லல, எங்க சொல்லியிருக்கிறாரு? நாங்க இங்க வந்து சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு விடுதலையோ இல்ல குடியரசோ அவர் எழுதியிருக்கக்கூடியதோ இல்ல ஐயா ஆனைமுத்தவர்களுடைய தொகுப்புகள் இருந்தோ எடுத்து நாங்க வந்து சொல்றோம்ல, இந்த இடம்லாம் நீங்க சொல்லவே இல்லை அப்படின்னு ஏன் ஒரு கருத்தரங்கம் போட முடியாது? அதை விட்டுட்டு எந்த கூட்டத்துக்கு சாட்டை துரைமுருகன் வராரு, எந்த கூட்டத்துக்கு இடும்பாவனம் கார்த்தி வராரு, எந்த கூட்டத்துல நாம் தமிழர் கட்சி ஆட்கள் கலந்துக்கிறாங்க, யாரு யார் மூஞ்சில போய் செருப்படிக்கலாங்கிறத உங்க பெரியார் கத்து கொடுத்தாரா, உங்க ஈவேரா இதைத்தான் கத்து கொடுத்தாரா அப்படின்னு கேட்க வேண்டிய அவசியம் இருக்கு.
இன்னொரு விஷயமும் இருக்குல்ல மேம், இப்போ சீமான் அவர்களோ இல்லை நாம் தமிழர் கட்சியோ பெரியாரை குறித்து விமர்சனம் வைக்கும்போது எதிர் விமர்சனம் அவங்க வந்து தனி மனித தாக்குதல் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து ஈடுபடுறது வந்து பார்க்கணும்.
இல்ல யார் யாரு தனிநபர் விமர்சனம் செஞ்சோம்?
சீமான் அவர்களை தனி ம-, தனி, தனி மனித விமர்சனம் வந்து பெரியாரிஸ்டுகள் வந்து பண்றாங்க, இதை எப்படி ஏத்துக்கிறதுன்ற ஒரு கேள்வி.
இல்ல அதைத்தான் சொல்றேன், இதெல்லாம் தான் உங்களுக்கு ஈவேரா பெரியார் அவர்கள் சொல்லி கொடுத்தாராங்கிற கேள்விதான் நமக்கு இருக்கு. நீங்க அவர் செஞ்ச முற்போக்கு சித்தாந்த கருத்துக்களை சில விற்றவற்றை நம்ம எல்லாம் உடன்படுறோம் கூட வச்சுக்கோங்களேன். அவரோட பெண்ணிய கருத்துக்களாக இருக்கட்டும், அவருடைய ஆஹ் சமூக நீதி கருத்துக்களாக இருக்கட்டும், அவருடைய கருத்துக்கள் மேல உடன்பட்டு இருக்கோம். ஆனா அவர் மட்டுமே எல்லாத்தையும் அவர் வந்து பேசிட்டு போயிருக்கிறாருங்கிறதுலதான் நாங்க உடன்படல. இதற்கு முன்னாடி எத்தனையோ பேர் பேசியிருக்காங்க. நீங்க ஏன் அவரை மட்டும் வச்சு நீங்க மார்க்கெட்டிங் தேடிக்கிறீங்க, ப்ரொமோட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா அப்ப அவரை கேடயமா பயன்படுத்திக்கிறீங்க. உங்களுடைய இருப்பை தக்க தக்க வச்சுக்கிறதுக்கு பெரியாருடைய பிம்பத்தை கொண்டு வரீங்க. ஆனா எண்ணற்ற தமிழ் முன்னோர்களை மறைச்சிடுறீங்க, அடையாளங்களை அழிச்சிடுறீங்க. எங்களுடைய தமிழ் பிள்ளைகளுக்கு இவங்க எல்லாம் இதை செஞ்சாங்கிறதே தெரியலங்கிறதான் திருப்பி திருப்பி சொல்றோம். அதை விட்டுட்டு நீங்க திருப்பியும் பெரியார் ஈவேராவை நாங்க விமர்சனம் செஞ்சுட்டோன்னு தனிநபர் குடும்ப விமர்சனங்கள், குடும்பத்தை சார்ந்தவங்க மேல விமர்சனம் செய்யறது அப்படின்னு இந்த மாதிரியான அவதூறுகளை எடுத்துட்டு வரும்போது இத எப்படி அவங்க மக்கள் முன்னாடி அவங்க அம்பலப்படுறாங்க, கெட்டிங் எக்ஸ்போஸ்ட் அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
ஓகே மேம், இதை தொடர்ந்து இப்போ ஒரு விஷயம் வந்து பரவ தொடங்கியிருக்கு, ஆன்லைன்ல பார்க்க முடியுது. நீங்க வந்து இருபத்தி ஒன்னாம் தேதி மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடை வந்து திருச்சியில வச்சிருக்கீங்க.
பொதுவாக இங்க இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியல் தலைவர்கள் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல சீமான் அவர்களை விமர்சிக்கும் போது ஈழத்தமிழர்களை சீமான் அவர்களை ஏமாத்துறாரு அப்படின்ற ஒரு கொச்சையான விமர்சனத்தை வந்து தொடர்ச்சியா பரப்பிட்டு வந்த வேலையில நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்துல நாம் தமிழர் கட்சியை ஆதரிச்சு அந்த ஏரியா மக்கள் வந்து பட்டம்லாம் விட்டு வீடியோக்கள் வெளியிட்டது வந்து பார்க்க முடியுது.
உம்
இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
வல்வெட்டித்துறையில ஆஹ் அதுதான் தமிழர்களுக்குன்னு சொல்லப்படக்கூடிய மரபு வழி தாயகம் ரெண்டு, ஒண்ணு ஈழம், மற்றொன்று தமிழ்நாடு. ஈழம் நம்ம கிட்ட இல்ல, எஞ்சி இருக்கக்கூடிய தாய் தமிழகத்தை காக்கணும் அப்படின்னா அது நம்மளுடைய கடமை, நம்மளுடைய உரிமை. இங்க தாயக தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தமிழர்களுடைய உணர்வு செத்து போய்கிட்டே வருது நாள் ஒரு மேனி பொழுது ஒரு வண்ணமா. ஆனா ஈழத்துல அப்படியான ஆட்சி வந்து இல்லை. அவங்க எல்லாருமே வந்து தலைவர்களுடைய நிழல் அரசியல் ஆட்சியில வந்து அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். எப்படி வந்து ஒவ்வொரு இடத்தையும் பார்த்து பார்த்து பக்குவமா தலைவர் வந்து கட்டமைத்து கட்டு கட்டி ஆண்டாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுதான் ஆஹ் சமகாலத்து நிகழ்காலத்து ஒரு ராவணன் இருந்திருக்கிறான் இந்த நூற்றாண்டுல அப்படிங்கிறத எடுத்துக்காட்டாகவே நம்மளுடைய தலைவர் வந்து வாழ்ந்து காட்டியிருக்கிறாரு அப்படிங்கிறத சொல்லலாம். அப்படி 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 ஒரு தலைவனை வந்து இழந்து இன்னைக்கு அவர் இல்லாமல் இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கு இந்த மற்றொரு மரபு வழி தாயகமான இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு தான் இருக்கக்கூடிய கடைசி இறுதி வாய்ப்பு. அப்ப உலகம் முழுக்க பன்னாட்டு சமூகத்திலையும் பரவி வாழக்கூடிய தமிழ் சமூகத்துக்கு தெரியுது இங்க இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை சீமான் மட்டும்தான் அப்படின்னு. அப்போ தாய்மாமன் சீமான் அவர்களுடைய அந்த நம்பிக்கை முகம் என்பது அவர்களுடைய சின்னமாக இந்த முறை தமிழ்நாட்டு அரசியல் களத்துல வாய்ப்பாக இருக்கு. அப்படிங்கும்போது நம்மளை விட அதிகமா அவங்க கொண்டாடுறாங்க. ஆனா அவங்களுக்கு இன்னும் நிறைய அடக்கு அடுக்கும் அடக்குமுறை இருக்கு. அங்க சிங்கள அரசு அவ்வளவு எளிதாலாம் வந்து உங்களை விட்டுறாது. எப்படி தலைவர் இருக்கும்போது ஒரு ஒரு அடக்குமுறையும் ஒரு இறுக்கமும் இருந்ததோ அதே மாதிரியான இறுக்கம் இப்போதும் இருக்கும்.
அடக்குமுறைகளை வந்து
என்னதான் வந்து அவர்கள் வந்து இன்னைக்கு ஆஹ் ஈழத்தை வந்து அழிச்சிட்டோம்னு எக்காலம் விட்டு சிரிச்சாலும் கூட அவர்களுக்கு ஒரு அச்சம் இருந்துகிட்டே இருக்கு. எந்த ஒரு தேசத்திலையும் தமிழினம் வளர்ந்துடக்கூடாது. ஏன்னா ஆஹ் அடிப்படையிலே ரொம்ப உறுதிப்பாடு உள்ள ஒரு இனம் அப்படின்னா அது தமிழினம். நீங்க கடைசி தமிழன் இருக்கும் வரை இந்த இனம் அழியாதுன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி இந்த தமிழர்களுடைய இந்த நம்பிக்கையாக இருக்கக்கூடிய நம்மளுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தாய்மாமன் சீமான் அவர்கள் வந்து அவங்களுக்கு ஒரு பெரும் நம்பிக்கையா இருக்காங்க. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பன்னாட்டு சமூகத்திலையும் இருக்கக்கூடிய தமிழ் சமூகம் வந்து நம்பிக்கை நாயகனாக தாய்மாமன் சீமான் அவர்களை பார்ப்பதனால ஒரு நன்றியா அவங்க வந்து ஒரு அஹ் பட்டத்தை வந்து ஏற்றாங்க. தலைவர் இருக்கும்போது எந்த மாதிரி அடக்குமுறைகள் இருந்ததோ அப்படி தாய்மாமன் சீமான் அவர்கள் பத்தி பேசினாரோ, தாய்மாமன் சீமான் அவர்களோட உரைகளை கேட்டாலும் கூட அங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு ஒரு நெருக்கடி இருக்கும்.
சிங்கள இராணுவத்தின் மூலமா அரசாங்கத்தின் மூலம்.
ஆமா, இருக்கும் இருக்கும் அரசாங்கத்தின் மூலமாக. அப்ப அதெல்லாம் தாண்டி அவங்களோட உணர்வை எப்படியாவது வெளிப்படுத்தணும், கடத்தணும் அப்படிங்கிறது அவங்களுடைய துணிச்சல்ல நமக்கு தெரியுது. அவர்கள் வந்து ரொம்ப பக்குவமா கவனமா இருக்கணும். நம்ம வந்து கட்டாயம் நம்மளோட இலக்குல என்னைக்குமே வந்து பிறழ போகிறது கிடையாது. நம்மளுடைய இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை அப்படிங்கிறதுல எந்த சமரசமும் நாம் தமிழ் கட்சியும் உங்களுடைய தமிழ் உறவுகளும் ஏற்க மாட்டோம் அப்படிங்கிறதுல உறுதியா இருங்க. உங்களுடைய அன்புக்கு நன்றி அப்படின்னு சொல்லதான் தோணுது. அதை விட பல மடங்கு தமிழ் உணர்வு இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் தேவை. ஓர் இனமாக திரளுங்க, ஓர் குடையின் கீழே திரளுங்க, நாம் தமிழராய் வாங்கன்னு தான் பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு மாநாட்டுக்கு வந்து நம்ம எல்லாரும் கட்சி மாட்சிமைகள் இல்லாம எல்லாருமே நீங்க தமிழர்னு நினைக்கக்கூடிய எல்லாரும் வந்துருங்க அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லி அறிவிச்சுட்டு.
அந்த மாநாடு தான் ஒரு வாரமா தொடர்ச்சியா எதிர்பார்ப்புகளை வந்து ஏற்றிட்டே போகுது.
உம் உம்
திருச்சி மாநாடு, திருச்சினாலே திருப்பு முனை அப்படின்னு சொல்லிட்டு பல கட்சிகளுக்கு அமைஞ்ச ஒரு விஷயம்.
ஆமா ஆமா
அங்க மாநாடு போட்டிருக்கீங்க. எந்த அளவுக்கு திருப்பு முனையா நாம் தமிழர் கட்சிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அமையும் அப்படின்னு
கட்டாயம் இது ஒரு மாற்றத்துக்கான மாநாடாக அமையும். இதுவரைக்கும் எதிர்பாராத அளவுக்கு மக்கள் மக்களின் எண்ணிக்கை இருக்கும். நீங்க சாதிகளுக்காக மாநாடு பார்த்திருப்பீங்க, மத மதங்களுக்காக பார்த்திருப்பீங்க, சினிமா பிரபலங்களுக்கு கூட பார்த்திருப்பீங்க. ஆனால் இவர்களுக்கெல்லாம் வந்த கூட்டங்கள் மாதிரி இல்லாம ஒரு குடையின் கீழ் நான் சொன்னது போல உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்கள் திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு நாம் தமிழர்களாக இத்தனை பேரா இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த உணர்வோட இனம் ஒன்றாக நிற்போம் அப்படிங்கிறத பறைசாற்றுவதற்காகவே இந்த மாநாட்டுல எல்லாரும் கண்கலங்கி திருப்பி ஆனந்த கண்ணீரோட வீட்டுக்கு போற அளவுக்கான ஒரு சூழல் ஏற்படும் அப்படிங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. கட்டாயம் அது ஏற்படும். ஏன்னா வந்து நம்பி நம்பி ஏமாந்து நின்ன காலங்கள் போயிருச்சு. இனி நமக்கு முன்னாடி இருக்கிறது வெறும் வெற்றி மட்டும்தான். நமக்கான நம்பிக்கை ஆஹ் நமக்கு முன்னாடி தென்படுது அப்படின்னா நமக்கான அதிகாரம், தமிழனுக்கான உரிமை, தமிழனுக்கான ஆஹ் அதிகாரம் எல்லாம் நம்ம கண் முன்னாடி இருக்கிறதுக்கு ரொம்ப சிறிய காலங்கள் இருக்கு. அதுக்கு மக்கள் எல்லாரும் ஒரே வரிசையில நிக்கணும். அதுக்கு மக்கள் எல்லாரும் ஓற்றும் ஒற்றுமையாக நின்று ஓர்மைப்பட்டு இருந்து இந்த மாநாட்டின் வெற்றியின் வழியாக அதை நம்ம வந்து இந்த உலகத்துக்கு சொல்லணும். நீங்க என்ன எங்களை பிரிச்சு வைக்கிறது, மதத்தால சாதியால எப்படி எந்த வகைத்துல பிரிச்சு வச்சு பிரிச்சு நீங்க எங்களை சூழ்ச்சி பண்ணாலும் இனத்தால நாங்கள் தமிழர்கள் என்று ஒன்றிணைந்து நிற்போம்னு இந்த உலகத்துக்கு காட்ட வேண்டிய முக்கியமான நாளாக பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு இருக்கு. இதற்கு பிறகு வெற்றி வாகை மட்டும்தான் நாம் தமிழர் கட்சியின் வசமும் உலக தமிழர்களின் வசமும் இருக்கும் அப்படிங்கிற பெரும் நம்பிக்கையோட இந்த களத்துல நாம
ஒரு மாநாட்டை வச்சு ஒரு புரட்சியை செஞ்சு விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி எப்படி மேம் நம்புறாங்க?
மத்த மாநாடு மாதிரி இல்லையே. இங்க மாநாடுனா மாநாடுனா எப்படி இருக்கணும், மக்கள் இராணுவம்னா என்ன, ஒழுக்கம்னா என்ன, சூழலியல் பாதுகாப்புனா என்ன அப்படின்னு எல்லாவற்றையும் சொல்லக்கூடிய மாநாடாக இருக்கும்.
அதுதான், அதுக்கு என்ன எக்ஸ்க்ளூசிவா என்ன இருக்கு மேம்? யாருக்கு
வெறும் நீங்க வந்து ஒரு பத்து நிமிஷம் இருந்துட்டு கிரீஸ் கம்பியில ஏறி இறங்கிட்டு இல்ல பனைமரத்து மேல ஏறி நின்று தோண்டி பார்த்துட்டு தலைவனை பார்த்துட்டு ரசிக மனப்பான்மையோட ஆர்ப்பரிச்சுட்டு இதெல்லாம் இருக்காது.
உணர்வால மக்கள் மனசளவுல வந்து கனெக்ட் ஆகுவாங்க. திருப்பி நீங்க வீடுகளுக்கு எடுத்துட்டு போறதுக்கு செய்திகள் இருக்கும். எதுக்காக நம்ம ஒன் ஒன்றிணைந்து நம்ம இந்த களத்துல நிக்கணும் அப்படிங்கிற உணர்வு ஏற்படும். ஒரு புரட்சிகர சிந்தனை மக்கள் மனசுல ஏற்படும். ஒரு உத்வேகம் பிறக்கும். உற்சாக மனநிலையில தமிழர்கள் எல்லாம் ஒன்றிணைஞ்சிட்டாங்க, இனிமேல் யாரு வந்தாலும், எவன் எந்த மாநிலத்திலிருந்து எந்த மொழி பேசுறவன் வந்தாலும், எந்த மதத்தை சார்ந்தவர்கள் வந்தாலும் நம்மை பிரிக்க முடியாதுன்னு இறுக்கமான ஒரு சங்கிலி மக்களாக, தொடரோட மக்களாக நிற்போம் அப்படிங்கிற உணர்வை வந்து உணர்வு சூழலை ஏத்தி கொள்வதற்காகத்தான் அன்னைக்கு நாங்க கூட போறோம். மத்த மாநாடு மாதிரி சும்மா ரசிக மனப்பான்மையோட பார்த்துட்டு போறதுக்காக இல்லை, ஆட்டம் போட்டுட்டு போகிறதுக்காக இல்லை. நம்மளுடைய பண்பாடு, கலாச்சாரம், மெய்யியல் எல்லாவற்றையும் ஒரு சேர பாதுகாக்கக்கூடிய ஒரு மாநாடாகவும் இருக்கும். அதை எல்லாத்தையும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு மாநாடாகவும் இருக்கும். இந்த மாநாட்டினுடைய வெற்றி என்பது நாம் தமிழர் கட்சிக்கான வெற்றி மட்டுமல்ல, அது ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கான வெற்றியாக அது கட்டாயம் உருவரும். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆறு தேர்தலை சந்திக்கக்கூடிய மக்கள் இதுதான் சரி என்று நினைக்கும் வகையில இது நடக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை.
இப்போ நடப்பு அரசியலுக்கு வரலாம். தேமுதிக அதிமுக பக்கம் தான் போவாங்கன்னு கிட்டத்தட்ட எதிர்பார்த்த சூழல்ல திமுக கூட்டணியில இன்று இணைஞ்சிருக்காங்க. மறுபுறம் ஐம்பதாயிரம் விருப்ப மனுக்கள் வந்து பெறப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தவெக கிளைம் பண்ணியிருந்தாங்க. ஆனா ஒண்ணுமே யாருமே திருப்பி தந்தாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அது இப்போ விமர்சனமா ஆகியிருக்கு. திமுக கூட்டணியில இன்னமும் சலசலப்பு வந்து போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி எதிர்கட்சிகள் மத்தியில இவ்வளவு குழப்பங்கள் நிலவுது. நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம் தன் ரூட்டை வந்து கரெக்டா கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த கம்பாரிசனை எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல இந்த தேமு மற்ற கட்சிகள் கூட்டணிக்காக நிக்கிறத நம்மளால வெளிப்படையா பார்க்க முடியுது. அவங்களோட ஒரு சீட்டுக்கோ ரெண்டு சீட்டுக்கோ மூணு நாலு அஞ்சு சீட்டுக்காகவும் வந்து இன்னொரு கட்சியோட கூட்டணி வைக்கணுங்கிற தேவை எங்க இருந்து வருது? கட்டாயம் வெற்றி பெறணும் அப்படிங்கிற நோக்கம் எங்க இருந்து வருது? என்ன மாற்றத்தை நீங்க ஏற்படுத்த போறீங்க? என்ன சமூக சீர்திருத்த திருத்தத்தை கொண்டு வர போறீங்க? இது நாள் வரைக்கும் இருந்து நீங்கள் என்ன செய்தீர்கள்? இனிமேல் அவங்க கூட போறனால எப்படி மாற்றம் பிறக்கும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் மக்களுக்கு பிறக்காம இருக்கும்னு நினைக்கிறீங்களா? தேமுதிக தொடங்கி இருபது ஆண்டு காலத்துல அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க இது வரைக்கும்? நாங்க திமுக கூடயே கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லிட்டு வந்தவங்க இன்னைக்கு ஐயா விஜயகாந்த் அவர்கள் இறப்புக்கு பிறகு, மறைவுக்கு பிறகு நீங்கள் திமுக உடனே யாரை தொடர்ச்சியாக விமர்சிச்சுட்டு வந்தாரோ அவங்க கூட கூட்டணி வைக்கிறீங்க அப்படின்னா என்ன நோக்கத்துக்காக அப்படின்னு கேட்க வேண்டிய கேள்வி நமக்கு இருக்கு.
ஷூர்.
அப்போ உங்ககிட்ட வந்து உண்மையான மக்களுக்கான மாற்றம்ங்கிற சிந்தனை எல்லாம் இல்லை, உங்களுடைய தன்லாபம் தான் அதுல மேலோங்கி இருக்கு. அதுதான் நமக்கு புலப்படுது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டு போதும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய அதிகபட்ச விருப்பம். ராஜ்யசபாக்கு போய் நீங்க என்ன பண்ணுவீங்க? யாருக்காக பேசுவீங்க? உங்களுடைய குரல் யாருக்காக ஒலிக்கும்? இல்ல அந்த குரல் உங்களுடைய அந்த திருத்தத்தை ஏற்படுத்துவது வரைக்கும் தொடர்ச்சியாக சமரசம் இல்லாம ஒழிக்குமா? இல்ல நீங்க யார் கூட கூட்டணிக்கு கூட்டணியோட நின்று இருக்கீங்களோ, யார் தயவுல நீங்க அந்த சீட்டை வாங்குவீங்களோ அவங்களுக்கு இசைவா போவீங்களா? அவங்களுக்கு ஏத்த மாதிரி தானே நீங்க இறுதியில இருக்க மாதிரி தேவைப்படும். அப்படி அவங்களுக்கு ஏத்த மாதிரி இருக்கணும்னு நீங்க போறீங்க அப்படின்னா இந்த எழுபது ஆண்டு ஆட்சி காலத்துல அவங்க சமரசம் செய்தது எண்ணற்றது. கச்சத்தீவு, காவிரி, முல்லை பெரியாற்று பிரச்சனை, நீட் பிரச்சனை, கல்விக் கொள்கை, இப்படி எண்ணற்ற சிக்கல்களுக்கு தீர்வே இல்லை. ஒவ்வொரு தேர்தல்களுக்கும் வாக்குறுதி வரும், நாங்க இதை செய்வோம், இதை மாத்துவோம்னு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் மக்கள் ஏமாளிகளாக இருக்கிறாங்க. இன்னைக்கு கூட சொல்றாரு, நான் வந்தா இதை வந்து செஞ்சு தருவேன், நான் வந்து திருப்பி ஆட்சிக்கு வந்தா நாங்க வந்து, நீங்க ஏற்கனவே ஆட்சியில தானே இருக்கீங்க, ஏன் உங்களால இதெல்லாம் செய்ய முடியலன்னு மக்கள் ஒரு கேள்வி திருப்பி கேட்டா இவங்க கிட்ட பதில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்போ நாங்க செய்வோம் செய்வோம்னு சொல்றது எல்லாமே ஏமாற்றாக இருக்கும்போது யாரை ஏமாற்றுவதற்காக அவர்கள் கட்சி தொடங்கினார்களோ அதே ஏமாற்று பெருச்சாளிகளோடு நீங்கள் கூட்டணி சேரும் போது இங்க மாற்றம் என்பது கட்டாயம் இந்த மண்ணில் பிறக்காது அப்படிங்கிறது எங்களுடைய மாற்ற முடியாத மறுக்க முடியாத ஒரு நம்பிக்கை. நீங்க பெரும்பாலான ஆஹ் ஆறறிவு உள்ள, சிந்திக்கும் ஆற்றல் உள்ள, ஆராய்ந்து பார்க்கக்கூடிய, அரசியலை உற்று கவனிக்கக்கூடிய மக்கள் யாருக்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க, இங்க இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சியும் சரியில்லைன்னு தான் சொல்லுவாங்க. அப்ப சரியானவங்க யாருன்னு கேட்கும்போது என்ன ஃபேக்டர்ஸ் நீங்க சரின்னு பார்க்குறீங்க அப்படிங்கிறத மக்கள்கிட்டே திருப்பி கேட்டீங்கன்னா சிந்திக்க ஆரம்பிப்பாங்க. நாம் தமிழர் கட்சி அப்படியான ஒரு மாற்று சித்தாந்தத்தை மண்ணுக்குள்ள வைக்கிறோம். தமிழ் தேசியம் என்பது எங்களுடைய கொள்கை நிலைப்பாடு, எங்களுடைய ஆட்சி என்பது அனைத்து மக்களுக்குமானது, எங்களுடைய அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமானது, ஆனா உயிர்களுக்குமானது. ஆனால் தலைமை அதிகாரம் என்பது எங்களுடைய தமிழர்களுக்கு மட்டுமானதுன்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, ஒரு தமிழன், தமிழாய்ந்த தமிழன் இந்த மண்ணை ஆளும் போதுதான் இந்த மண்ணுக்கான ஒரு மல ஒரு நல்லாட்சி மலரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. ஏன்னா நீங்க பாருங்க, பக்கத்துல கர்நாடகாவோ கேரளாவோ தெலுங்கானாவோ ஆந்திராவோ அவங்க மண்ணின் மகன் தான் ஆட்சி ஆட்சியை புரியுறாங்க. அவங்களால ஒரு அவங்க மக்களுக்கான விடியலுக்காக விடுதலைக்காக பேச முடியும், அவங்களுக்காக உரிமைகளோட குரல் கொடுக்க முடியும். இங்க இருக்கிறவங்க என்னன்னா சமரசம் பண்ணிப்பாங்க. ஒண்ணும் இல்ல, காவேரி பிரச்சனை, நதிநீர் பிரச்சனை எடுத்துக்கோங்க. ஆண்டாண்டு காலமாக ஆண்டாண்டு காலமாக முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய இந்த சிக்கல்ல இவங்களால ஒரு நிலைப்பாடு எடுக்க முடியுதா? இல்ல. ஏன்னா அவங்க இந்த மண்ணின் மகன் இல்ல. ஏன் மண்ணின் மக்களுக்கு தான் நீர் வரணும்னா சண்டை போட்டாவது தண்ணியை வாங்கி தருவீங்கல்ல, உங்களால ஏன் பெற முடியல? அதற்கு பேரு நீங்க சாஃப்டா போறீங்கன்னா அர்த்தம் இல்ல, உங்களுக்கு நோக்கம் இல்ல, உங்களுக்கு நீங்க இந்த ம இந்த இனத்தவர் இல்ல, இந்த மண்ணின் மகன் கிடையாது, உங்களுக்கு அந்த பிரச்சனையை பத்தி கவலை கிடையாது. இன்னைக்கு இன்னைக்கு இந்த கடைமடை பகுதியாக இருக்கக்கூடிய காவிரியினுடைய கடைமடையாக ப பகுதியாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு, தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய நீர்வரத்து இன்னைக்கு வரைக்கும் கேள்விக்குறியா இருக்கு. விவசாயம் இந்த பூமியினுடைய முதுகெலும்பாக இருந்தும் கூட நம்மளால சரிவர விவசாயம் செய்ய முடியல. விவசாயிகள் இறந்து கொண்டே இருக்கிறார்கள். விவசாயி வெள்ளாமை செஞ்சு வேளாண்மை செய்யக்கூடிய எங்களுடைய வேளாண்குடி பெருமக்களுக்கு முழுமையான சுதந்திரம் இல்லை. அவங்களுடைய விளைபொருட்கள் அவங்களே விளை ஆஹ் தீர்மா விலைகளை தீர்மானிக்க முடியல, அவர்கள் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக கஷ்டத்திலேயே இருக்கிறாங்க, வாழ்வாதாரம் ஆஹ் சரிவர இல்லை அப்படின்னா இது எல்லாவற்றிற்குமான காரணம் இந்த ஆஹ் ஒரு கேடுகெட்ட அரசியலினுடைய விளைவுதான். அப்ப இது எல்லாத்தையும் மாற்றி அமைக்கணும் அப்படின்னா உண்மையும் நேர்மையுமான தமிழாந்த தமிழாய்ந்த தமிழன் இந்த மண்ணுக்கு ஆட்சியாளனாக வரணும். அப்ப நாங்க கொண்டு வர அரசியல் என்பது மாற்று அரசியல் சித்தாந்தமாக அனைத்து உயிர்களுக்குமான அரசியலாக இருக்கும். அதனால கட்டாயம் நாம் தமிழர் கட்சியை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் எங்களால ஆணித்தரமா பேச முடியும். அப்படித்தான் நாம வந்து இதை செய்யறோம்.
இல்லை மேம், இப்போ இவ்வளோ விஷயங்களை வந்து மாற்றுன்ற அடிப்படையில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து சொல்லும்போது ஒரு கம்பேரிசன் வந்து வைக்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்து கமலஹாசன் டிடிவி கூட தான் சீமான் அவர்களை வந்து கம்பேர் பண்ணாங்க. இப்போ விஜய் அவர்கள் தான் கம்பேர் பண்றாங்க. இந்த மாற்றுன்ற அடிப்படையில் வரும்போது மட்டும் நடிகர்கள் கூட மட்டுமே கம்பேர் பண்ணிட்டே வராங்க. இந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல, நான் மாற்றுன்னு சொல்லும் போது அவங்களெல்லாம் ஒரு மாற்று ஃபேக்டராவே நான் நினைக்கல. அவங்க கிட்ட ஒரு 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 ஸ்டெடியான ஒரு பார்வை கிடையாது.
ஏன், எதனால மேம்?
ஒரு ஆஹ் ஒரு ஃபோக்கஸ்டா நான் இதுக்காக தான் வரேன் அப்படிங்கிற ஒரு நோ தொலைநோக்கோ, ஒரு சித்தாந்தமோ, ஒரு கொள்கை நிலைப்பாடோ, ஒரு நிலையான ஒரு ஆஹ் எதிர்கால திட்டங்களோ அவங்க கிட்ட இல்லை. அவங்க கிட்ட இருந்ததுன்னா இந்த இரண்டு கா ஆண்டு காலத்துல இடைப்பட்ட காலத்துல எத்தனையோ மக்கள் சிக்கல்களுக்கு கூட இருந்து இதற்காகத்தான் நாங்க வந்திருக்கோங்கிறத மக்களுக்கு எடுத்துரைத்திருப்பாங்க. அதனால அப்படி எந்த ஒரு சாராம்சமும் அவங்க கிட்ட தெரியல, தென்படல. அப்ப அவங்க கிட்ட நோக்கம் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. அவங்கள நம்பி நிக்கிறது, நீங்க எப்படி நாலு லட்சம் ஓட்டை ஆஹ் கமல்ஹாசன் அவர்களுக்கு போட்டு இன்னைக்கு அவர் வந்து போய் திமுகல கரைஞ்சு இருக்காரோ அப்படித்தான் விஜய்க்கு போடக்கூடிய ஓட்டும் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, இறுதியாக ஒரே ஒரு கேள்விதான் மேம். கடந்த காணொலியில் கூட பேசியிருந்தோம், கரும்பு விவசாய சின்னம் வந்து ராம்தாஸ் அத்வாலே அவருடைய இந்திய குடியரசுக் கட்சிக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தியை வந்து பேசியிருந்தோம். என்டிஏ கூட்டணியில எங்களுக்கு பத்து சீட்டு வேணும், அப்படி இல்லைன்னா ஐம்பத்தோரு தொகுதிகளை நாங்கள் தனித்து நிற்போம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ராம்தாஸ் அத்வாலே சொல்லியிருக்காரு. எப்படி எடுத்துக்கிறது இது? ஏன்னா குறிப்பா வட தமிழகத்துல தென் தமிழகத்துல இந்த ப தனித்தொகுதிகளில் வந்து அவங்க போட்டியிட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த விஷயங்களை எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல இதுல நம்ம பெருசா கருத்துக்களை வந்து சீரியஸ் ஆக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. அவங்க யாருமே தெரியாம போகுது. ஏன்னா இன்னைக்கு நம்ம நாம் தமிழர் கட்சியோட சின்னத்துல த-, த-, சீமான் அவர்களோட படமே பொறிக்கப்பட்டிருக்கு. நாம் தமிழர் கட்சியை நம்பி எங்களுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள் எங்களுக்கு தேடிதான் போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வாக்கு செலுத்தினாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல ரெண்டாவது மூணாவது பாக்ஸ்ல இருந்து எங்களுடைய சின்னத்தை தேடி, மைக்கு சின்னத்தை தேடி அவங்க போடும்போது இன்னைக்கு விவசாயம் எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரோட முகமே எண்ணமே இன்னைக்கு சின்னமாக வந்திருக்கும் போது அவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் குழப்பமும் இருக்காது. அதனால விவசாயிங்கிற இன்னொரு சின்னம் வந்து வேற எங்கேயாவது அவங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சியெல்லாம் இல்லை, கூட்டணியில வந்து இருந்தாங்கன்னா பாத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தனித்து இருந்துதான் யார் போய் பார்க்க போறா, தேடி போட போறா அப்படின்னு.
இல்லை, ஆனால் அந்த ஒரு ஃபேக்டர் இருக்குல்ல மேம். இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து இந்த பட்டியல் சமூக வாக்குகளை வந்து பட்டியல் சமூக மக்களுக்கு ஒரு மாற்றா வந்து இப்போ நாம் தமிழர் கட்சி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வர வேலையில அதாவது வட இந்தியாவை சேர்ந்த ஒரு தலித் பேஸ் கொண்ட ஒரு கட்சி வருது, தனித்தொகுதியை குறி வைக்கிறாங்க அப்படின்றது தான் இப்போ கேள்வியாக இருக்கு.
இங்க அவங்க என்ன பண்ணிருக்காங்கிறத மக்கள் பார்க்காம போயிருவாங்களா? மக்களுக்கு தெரியாம மக்கள் போய் ஓட்டு போடுவாங்களா? தெரியாம போடுறவங்க எப்படி போய் இன்னொரு ஏதோ ஒரு சின்னத்துக்கு போடுவாங்க? தெரிஞ்சவங்க தான் போடுவாங்க. அது எங்களுக்கு எப்படியும் பெரிய பாதிப்பு எதுவுமே ஏற்படுத்தாது, எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது நான் இன்னும் சொல்ல போனா அப்படின்னு தான் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. அதெல்லாம் ஒரு பெரிய பொருட்டை எடுத்துக்க தேவையில்லை. இது ஒரு கேள்வியாவே நீங்க வைக்கணுங்கிற அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே மேம், பல்வேறு கேள்வி தெளிவாக இருந்துச்சு. நேரத்துக்கு நன்றி.
நன்றி.